இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா மறுபடியும் காசிமேடு மீன் மார்க்கெட் நாங்கள் போகிறோம். போகலாமா?
ஆ.
உங்களுக்கு என்ன பிடிக்குங்க?
எனக்கு கண்ணாடி பாறை பிடிக்கும்.
கண்ணாடி பாறை மீன்.
ஆமாம்.
எனக்கு கடமா எறா பிடிக்கும். பார்க்கலாம் இன்னைக்கு என்ன கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
போய்
ஓகே.
Okay, done.
வெளியே வந்து பார்த்தா வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது. வண்டியோட சீட்டெல்லாம் ரொம்ப சூடாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் அதில் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் சூடு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி போட்ட காசிமேட்டுக்கு போகிற வீடியோவில் வழியெல்லாம் நான் காமிச்சேன். அதனால் இந்த வீடியோவில் ஸ்ட்ரைட்டாக காசிமேட்டுக்கு நம்ம வந்துட்டோம். மார்க்கெட்டுக்குள்ளே அப்படியே நுழையிறோம். எடுத்ததுமே அங்கே 2 கண்ணாடி பாறை, அப்புறம் 2-3 தேங்காய் பாறை இருந்தது. ரொம்ப விலை அதிகமாக இருந்ததுங்க. எப்படின்னா அவர் விருப்பப்பட்ட மீனை வாங்கிடலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே ஒருத்தர் ஏலம் கேட்டு அதை மீனை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கலவா, நூலணி அந்த மீனெல்லாம் போட்டு ஏலம் விட்டாங்க. நானும் சரி 1700 ரூபாய் வரைக்கும் கேட்டேன். அதுக்கு மேலே போயிடுச்சு. சரி அதுக்கு மேலே நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா சொல்லிட்டு அதையும் நான் ஏலம் எடுக்கலை. ஏலத்தில் பாருங்கள், ஒரு கலவா மீன் அப்படியே உயிரோடவே இருந்தது. அது செதிலெல்லாம் அப்படியே தூக்கி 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 அது வந்து மூச்சு விட்டுட்டு இருந்ததுங்க. ஏலம் விடுற அம்மா மூச்சு விடாத அவங்க பாட்டுட்டு ஏலம் விட்டுட்டே இருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், செதிலெல்லாம் நல்லா தூக்கி உயிரோடு இருக்கிறது தெரியுது பாருங்கள். ஸோ ஆசைப்பட்டு வாங்கணும்னு வந்த கண்ணாடி பாறை வாங்கணும்னு நினச்சோம். அந்த கண்ணாடி பாறை போச்சேன்னு ரொம்ப மன வருத்தத்தோடு திரும்பி பார்த்தா வெறும் கோலா மீன். பேர் பரக்கோலா சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு எங்கள் அப்பா ஒரு கதையே சொல்லுவாங்க. இவர் கையில் வச்சிருக்காரு பாருங்க, இந்த மீனோட பேர் தான் தோல் பாறை. தோலெல்லாம் ரொம்ப ரஃப்பாக இருக்கும். டேஸ்ட் கூட அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. சரி வேற எங்கன்னா மீன் கிடைக்குதா அப்படின்னு வந்தால் கொடுவா மாதிரி ஒரு மீன் இருந்தது. சரி அதனாச்சும் ஏலம் எடுக்கலான்னா அதையும் ஒருத்தர் கேட்டு எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பாறை மீன், அதுக்கப்புறம் நண்டு பக்கம் வந்தோங்க. இந்த நண்டு என்ன, இது நண்டு நாங்கள் சாப்பிடவே மாட்டோமாச்சே. அந்த மேலே அந்த புள்ளி வச்ச மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த நண்டு தான் சாப்பிடுவோம். இந்த மீனோட பேர் வந்து கோலா, ஊசி கோலா சொல்லுவாங்க. எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க, மூக்கு பாம்பு மாதிரி இருக்கும். இந்த மீன் கூட 400 500 சொன்னாங்க. இருந்தாலும் இந்த கோலா வகையை நாங்கள் சாப்பிட மாட்டோம். இது இருக்கு பாருங்க, இது பேர் தான் பறக்கோலா. இது கடல் மேலே மேலே பறக்கிற தும்பி எல்லாம் அப்படியே பறந்து பறந்து பிடிச்சி சாப்பிடுமா. இதுதான் பாருங்க வஞ்சிரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப விலை உயர்ந்த மீனுங்க, கொழுப்பு அதிகம். இதெல்லாம் வந்து ஒரு வயசுக்கு மேலே இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா எப்போனா ஒரு நேரம் சாப்பிடலாம். இது கூட பாருங்கள் 4000ன்னு போச்சு. 3 மீன் கொண்டு வந்தாங்க இந்த மாதிரி. ஒரு மீன் 3000, ஒரு மீன் 4000, ஒரு மீன் 5000, ஒரு மீன் 6000. அந்த மாதிரி ஒரே ஒருத்தர் வந்து ஹோட்டலுக்கு இந்த 3 மீனையும் 15,000 கொடுத்து ஏலம் எடுத்துகிட்டு போனாருங்க. இந்த மீனை பற்றி சொல்லணுன்னா நல்லா லேயர் லேயராக நல்லா சிக்கன் மாதிரி, சிக்கனை விட டேஸ்டியாகவே ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியாக என்ன கிடச்சிதுன்னா பாருங்கள், எனக்கு பிடிச்ச எறா எறா தான் கிடச்சிது. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இப்போ தான் மரத்தில் பிடிச்சிட்டு வந்தாங்க. நல்லா பெருசு பெருசாக பெருசு பெருசாக நல்லா இருந்ததுங்க. எறா பார்க்குறதுக்கு இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த எறா கூட ஏலங்கேட்டு தான் எடுத்தோம். கிட்டத்தட்ட 1.25லேருந்து 1.5 கிலோ கிட்ட இருக்குங்க இந்த எறா. இந்த எறாவோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எறா உங்களுக்கு பிடிச்சி.